Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி Selvii Cooking சேனலில் parotta salna தான் செய்ய போகிறேன். ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன் மூணு டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா அரைச்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் தேங்காய் விழுது அரைக்கிறப்ப அதில் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறம் அதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் புளிப்பாயிடும் கிரேவி. அதனால தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. புதினா இலை சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகட்டும். அதுக்கப்புறம் மசாலா பொருள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீர் ரெட் சில்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுலேயே வந்து சிக்கன் மசாலா இல்லாட்டி மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம் விருப்பம் இருந்தால். இப்போ இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் விழுது அரைச்சி ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் ரெண்டு தேங்காய் கீற்று, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு. மிளகு வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் கிரேவி வந்து விறுவிறுப்பாயிடும். கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா அரைச்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ரெடியான மசாலாவில் இதை சேர்த்துக்கிறேன். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததும் குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வச்சுக்கோங்க. மூணு இல்லாட்டி நாலு விசில் வச்சுக்கோங்க. நான் நாலு விசில் வச்சுருக்கேன். இப்போ விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இது மேலே மல்லி இலை, லைட்டாக கருவேப்பிலை இலை தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாக்கு இட்லிக்கெலாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.